நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு சில நிமிடங்கள் தான் ஒரு மனிதனின் விதியை மாற்றியமைக்கும். யாரும் எதிர்பார்க்காத வகையில் பதினைந்து வருடத்திற்கு முன் இறந்து போனவரை உயிருடன் பார்ப்பது எப்படி இருக்கும்? நாம் எதிர்பார்க்காத தருணங்களில் கடவுள் நமக்கு கொடுக்கிற சூழ்நிலைகள் நம் வாழ்வையே உலுக்கிடும். அப்படி ஒரு உண்மை சம்பவம் தான் இந்த கதை. இதை கேட்ட பிறகு உங்கள் இதயத்தில் கண்ணீர் வந்திடும். எனவே கடைசி வரைக்கும் தவறாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இன்று கலெக்டர் மேடம் தன் உறவினர்களின் திருமணத்திற்கு செல்ல அவசர அவசரமாக காரில் பயணித்துக் கொண்டிருந்தார். தாமதம் ஏற்கனவே ஆகிவிட்டது. அதற்கிடையில் காரின் பின்புற டயர் ஏதோ சரியாக இல்லை என்பதை உணர்ந்தார். பின்னர் காரை நிறுத்தி கீழே இறங்கி பார்க்க பஞ்சர். உள்ளுக்குள்ள தான் விதியை சபிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்துல கடவுளுக்கு நன்றி. கண் எதிரே ஒரு பஞ்சர் கடை. அவசரமாய் போய், ஐயா கார் டயர் பஞ்சர், எமர்ஜென்சி, விரைவா பஞ்சர் பார்த்து கொடுங்க என்றாங்க. பஞ்சர் கடையில் ஒரு வயதானவர், மேடம் ஐந்து நிமிடம் இருங்க, வேலைக்காரன் இப்போ வருவான் என்றார். ஐந்து நிமிடம் கழித்து ஒரு முகமூடி போட்ட மனிதர் வந்தார். அவர் பஞ்சரை சரி செய்ய ஆரம்பித்ததும் மேடம்க்கு உள்ளே ஏதோ விசித்திரமான உணர்வு. ஏன் இவங்க முகமூடி போட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்க, சளி தூசி ஒவ்வாமை மேடம் அப்படின்னு சமாளிக்க ஆரம்பிச்சாரு. ஆனால் கலெக்டர் மேடம் சந்தேகம் கொண்டு, உங்க மாஸ்கை கழட்டுங்க அப்படின்னு கட்டளையிட்டாரு. முதல்ல மறுத்த அந்த நபர் கடைசியில் கலெக்டர் மேடத்தின் கோபத்தால் மாஸ்கை கழட்டினார். அந்த நொடியில் கலெக்டர் மேடம் வியப்பில் உறைந்தார். இது என் கணவர், பதினைந்து வருடத்திற்கு முன் ஒரு விபத்தில் இறந்தார் என நினைத்த கணவர் தான் அவர். அந்த நொடியில் நீங்க எப்படி உயிரோட இருக்கீங்க, ஏன் என்னை விட்டுட்டு போனீங்க, இவ்வளவு வருஷமா ஏன் திரும்பி வரல அப்படின்னு கலெக்டர் மேடம் கண்ணீர் விட்டாங்க. அந்த மனிதர் கண் கலங்க வாயை திறந்து ஒரு உண்மையை கூறினார். நான் அந்த விபத்துல உயிரோட தப்பிச்சேன். ஆனா ஒரு பெரிய காரணத்துக்காகத்தான் நான் உன் வாழ்க்கையில இருந்து விலகினேன். உங்க பாதுகாப்புக்காக உங்க எதிரிகளை தோற்கடிக்க இதுவரைக்கும் உங்களை பார்க்காம இருந்தேன். ஆனா இன்று நீ என்னை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது கடவுளின் விருப்பம். அந்த நொடியில் கலெக்டர் மேடம் கண்களில் கண்ணீர். நண்பர்களே, வீடியோவை இறுதி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடித்திருந்தா அவசியம் லைக் பண்ணுங்க. நம்முடைய வாழ்க்கை புத்தகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இது சுமார் பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த உண்மை சம்பவம். இடம் மத்திய பிரதேசம், கோபால் நகரம். அந்த நகரில் தீபிகா ரதி என்பவர் ஒரு அரசு கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தார். தீபிகாவின் குடும்ப நிலை மிகவும் பரிதாபமானது. தந்தை தாயார் கூலி வேலை செய்து தங்களது தங்கமான ஒரே மகளுக்கு கல்வி கற்றுக் கொடுக்க முயன்றனர். ஆனால் தீபிகாவின் மனதில் ஒரு பெரிய கனவு, மாவட்ட ஆட்சியர் அதிகாரியாக வேண்டும் அல்லது காவல்துறை அதிகாரியாக வேண்டும். ஆனால் அந்த கனவை நிறைவேற்ற லட்சக்கணக்கான பணம் தேவை. அது தீபிகாவிற்கு அந்த நேரத்தில் முடியாத ஒன்றாகவே தோன்றியது. அவளது பெற்றோரும் எதுவும் செய்ய முடியாமல் ஏழ்மை நிலையிலேயே தினமும் கூலி வேலைக்கு சென்று சேமித்த பணத்தை தீபிகாவின் படிப்பிற்காக செலவழித்தனர். தீபிகா சும்மா இருப்பவளா? ஒரு நாள் அவளுக்கு ஒரு புதிய யோசனை வந்தது. அந்த யோசனையை தீபிகாவின் பெற்றோரும் கேட்டு மகிழ்ந்தனர். ஆனால் அந்த நேரத்தில் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, மகளே, இப்ப எங்களுக்கு வயசாகிடுச்சு, நீ நல்ல வேலைக்கு போ, ஒரு நல்ல குடும்பத்துல திருமணமாகி நிம்மதியா வாழணும், அதுதான் எங்களுடைய ஒரே ஆசை. தன் பெற்றோர்களின் ஆசையை மதித்து ஒரு நல்ல நடுத்தர குடும்பத்தில் உள்ள சுபம் என்பவரை சந்திக்கின்றார்.
சுபம் ஒரு நல்ல மனது உள்ளவர். தீபிகா அவரை நேரில் சந்தித்தவுடன் ஒரு நிபந்தனை விதித்தார். நான் உங்களை திருமணம் செய்ய சம்மதிக்கின்றேன், ஆனால் திருமணத்திற்கு பிறகு என் பெற்றோரை பார்த்துக் கொள்வேன், எனது மேல் படிப்பையும் தொடர வேண்டும், அதற்கு நீங்கள் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னாள். சுபம் எந்த தயக்கமும் இன்றி அவளது கனவையும் அவளது குடும்பத்தையும் மதித்து உடனே சம்மதித்தார். சிறிது காலம் கழித்து இருவரும் பாசத்தோடும் மகிழ்ச்சியோடும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் இருவரும் நண்பர்களாக மாறினர். இருவரும் ஒன்றாக நாள்தோறும் பேசிக்கொண்டு சிரித்துக் கொண்டு வாழ்ந்தனர். ஒருவரை ஒருவர் உண்மையான காதலோடு நேசிக்க ஆரம்பித்தனர். ஒரு நாள் இரவு வீட்டில் சுபம் தீபிகாவிடம் கேட்டார், உன் கனவு என்ன? மாவட்ட ஆட்சியர் ஆகணும் இல்லையா? ஏன் நீ அதை நினைவில் வைக்கல? அதற்கு தீபிகா, அதை நிறைவேற்ற நான்கு முதல் ஐந்து லட்சம் ரூபாய் தேவை. அதே மாதிரி டெல்லி போய் படிக்கணும், எப்படி இயலும்? அதே நேரத்தில் சுகம் சொன்னார், நீ கவலைப்படாத, நான் ஏற்பாடு பண்றேன், உன் கனவை நிச்சயமா நிறைவேற்றணும், நீ அதிகாரி ஆகணும், உன் கூட நான் இருப்பேன். நண்பர்களே, இந்த சுபம் யாருன்னு தெரியுமா? அவர் ஐந்தாம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தார். தொழிற்சாலையில் தொழிலாளி. ஒரே மாதத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணி தீபிகாவிடம் கொடுத்தார். தீபிகா அதை கண்டு, இந்த பணம் எங்கிருந்து வந்தது என கேட்டதும் சுபம் சொன்னார், அது உனக்கெல்லாம் தேவையில்லை, நீ டெல்லிக்கு போ, படிக்க ஆரம்பி, மாவட்ட ஆட்சியராகி திரும்பி வா. ஐந்து வருட கடின உழைப்பிற்கு பிறகு இன்று தீபிகா ஒரு மாவட்ட ஆட்சியர். பெரிய பங்களா, பிரம்மாண்டமான கார், பெரியவர்களின் நட்பு, சமூகத்தில் உயர்ந்த வாழ்க்கை. அவளது முன்னேற்றத்தை கண்டு சுகம் சந்தோஷப்பட்டார். ஆனால் சுபம் ஒருபொழுதும் இந்த நிலைக்கு நான் தான் காரணம் என்று சொன்னதில்லை. அவன் பணமில்லாதவன், படிப்பில்லாதவன், ஆனாலும் அவள் சுயமரியாதையை காப்பாற்றியவன், தன் மரியாதையையும் அவளது கனவையும் பாதுகாத்தவன். இதுபோல ஒரு மனிதன் வாழ்க்கையில் இருந்தால் அந்த வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சி மற்றும் புண்ணியம் தங்கியிருக்கும். நண்பர்களே, படிப்பு, பதவி, பணம் இருந்தால்தான் மதிப்பு, இல்லை என்றால் கேலி செய்வார்கள். இதுதான் இந்த கதையிலும் நடந்தது. ஒரு நாள் தீபிகா ஒரு பெரிய விருந்தை ஏற்பாடு செய்தார். அவருடைய ஊழியர்கள், அதிகாரிகள், கல்லூரி நண்பர்கள் எல்லோரும் வந்திருந்தனர். அந்த விருந்தில் அவருடைய கணவர் சுபமும் இருந்தார். அவளது தோழிகள் சிலர் சுபத்தை பார்த்து கேலி செய்ய ஆரம்பித்தார்கள். என்னடா சுபம், நீ பெரிய அதிர்ஷ்டசாலிடா, படிப்பே இல்ல, வேலையும் இல்ல, ஆனா உன் மனைவி மாவட்ட ஆட்சியர், ஏண்டா உன் நிலைமைய பார்த்தா வெக்கமா இல்லையா? இன்னும் சிலர், தீபிகா நீ ஒரு மாவட்ட ஆட்சியர், உன் கணவர் படிக்காதவர், இவரை கூடவே வச்சுக்கிறது உனக்கு அவமானமா இல்லையா? அந்த நேரத்துல எல்லாரும் எதிர்பார்த்தது தீபிகா சும்மா இருக்க போறாங்கன்னு. ஆனா தீபிகா அவங்கள கோபத்தோட திட்ட ஆரம்பிச்சாங்க. இங்க இருக்கிற எல்லாரும் கேட்டுக்கோங்க, நான் இன்னைக்கு என்னவா இருக்கேனோ அதற்கு என் கணவர் சுகம்தான் காரணம். அவர் இல்லாம இருந்திருந்தா நான் இப்படி மாவட்ட ஆட்சியரா இருந்திருக்கவே மாட்டேன். அவர் தான் என் கனவுக்கு உயிர் கொடுத்தாரு, என்னால சாதிக்க முடிஞ்சது அவரால தான். இதெல்லாம் கேட்ட எல்லாரும் மௌனமானாங்க. நண்பர்களே, தீபிகா ஒரு மாவட்ட ஆட்சியர், சுபம் ஒரு சாதாரண மனிதர். இருவரும் ஒருவரை ஒருவர் நேசித்து திருமணம் செய்தார்கள். ஆனால் திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கையின் வேகத்தில் பணியில் மூழ்கி இருவருக்கும் நேரம் கிடைக்கவே இல்லை. ஒரு நாள் சுபம் மெதுவாக அவளிடம் கேட்டார், தீபிகா, நாம் ஒரு சுற்றுலா போகலாமா? திருமணத்துக்கு பிறகு நீ டெல்லிக்கு போன அஞ்சு ஆண்டுகள் ஆயிடுச்சு, நமக்கு ஒரு நிமிடம் கூட நேரம் கிடைக்கல. தீபிகா மகிழ்ச்சியுடன் இதற்கு சம்மதித்தார்.
அடுத்த வாரம் இருவரும் உத்தரகாண்ட் பக்கம் சென்றனர். மலைகள், நதிகள், கோவில்கள் எல்லாம் சுற்றினார்கள். அந்த இரவில் சுபம் மெதுவாக தீபிகா அருகில் கையை பிடித்து, நான் உன்னை உயிருக்கும் உயிராக நேசிக்கின்றேன், நீ என்னை ஒரு பொழுதும் மறக்கக்கூடாது அவன் இதயத்தின் ஆழத்தில் இருந்து சொன்னான். தீபிகா ஆச்சரியப்பட்டு, ஏன் இப்படி சொல்ற? இத்தனை நாட்களா ஒரு முறை கூட நீ இப்படி பேசலையே என்று கேட்டாள். சுபம் இல்ல, எதுவும் இல்லை, நாளைக்கு காலையில ரிவர் ஆக்டிங் போகணும்னு ஆசை என்றான். தீபிகா, நீந்த தெரியாத உனக்கு வேணாம், ஆபத்து. ஆனா சுபம் வலியுறுத்தினார். எல்லா பாதுகாப்பும் இருக்கு, இது என் கனவு. மறுநாள் காலையில் ரிஷிகேஷ் கங்கை அருகில் அனைவரும் படகில் மகிழ்ச்சியுடன் இருந்தனர். படகு கவிழ்ந்தது. அனைவரும் நீரில் விழுந்தனர். லைஃப் ஜாக்கெட் அணிந்திருந்ததால் மேலே மிதந்தாங்க. ஆனால் சுபமின் லைஃப் ஜாக்கெட் திறந்து போச்சு. தீபிகா திக்குமுக்காடினாள். கங்கையின் கொந்தளிப்பில் சுபத்தை தேடினாள். அவன் கண்ணுக்கு தெரியாமல் போனான். மீட்பு படையையும் அழைச்சாங்க. பல மணி நேரம் தேடினாங்க. ஆனா சுபம் எங்கும் இல்லை. தீபிகாவிற்கு முழு உலகமும் இடிந்து விழுந்த மாதிரி இருந்துச்சு. தீபிகா, நீ இனி எப்படி தனியா வாழ போற என்று தீபிகாவின் தந்தை கேட்டார். ஆனால் தீபிகா, இல்லை, என் கணவர் சுபத்தை தவிர வேறு ஒருவனையும் நான் நினைக்க மாட்டேன். அவர்தான் என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்தார். என் உயிர் நேசம் அவர்தான். பதினைந்து வருடங்கள் கடந்தன. தீபிகா தனது அலுவலக டெஸ்கில் சுபத்தின் படத்தை வைத்திருந்தார். ஒவ்வொரு நாளும் தன் கணவனின் நினைவில் வாழ்க்கையை ஓட்டத் தொடங்கினாள். பதினைந்து வருடத்திற்கு பிறகு கொல்கத்தா நகரத்திற்கு அவர் மாற்றமானார். அங்கு போனதும் அந்த நகரின் தனி ஓசை, தனி வாசனை, தனி வாழ்க்கை. ஆரம்பத்தில் பழக அவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நாட்கள் கடந்தது. இருபது நாள் ஆனது. மெதுவாக அந்த நகர வாழ்க்கையோடும் அந்த அலுவலகத்தோடும் பழகினார் தீபா. ஒரு நாள் தீபாவின் உறவினர் அவளை சந்திக்க வந்தார்கள். நிறைய பழைய நினைவுகள், பேச்சுக்கள், சந்தோஷம் இவையெல்லாம் நடந்தது. தீபிகா, எங்க வீட்டுல செவ்வாய்க்கிழமை ஒரு சின்ன விசேஷம் இருக்கு, நீ கண்டிப்பா வரணும் அப்படின்னு அழைச்சாங்க. தீபிகா மகிழ்ச்சியுடன், நிச்சயமா வரேன், உங்களுக்காக நான் நேரம் ஒதுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட்டை புக் பண்ணாங்க. ஆனா செவ்வாய்க்கிழமை வந்தது காலை முதல் மாலை வரை பிஸி. கூடவே அவளுடைய டிரைவருக்கும் உடம்பு சரியில்லை, அவனும் விடுப்பு எடுத்துட்டான். என்ன பண்றது? தீபிகா தன் காரை தானே ஓட்டிக்கிட்டு விழாவுக்கு போக முடிவெடுத்தா. ஆனா நடுவுல ஒரு திருப்பம். காரோட பின்புற டயர் அசைய ஆரம்பிச்சிச்சு. திடுக்கிட்ட தீபா காரை நிறுத்தி பார்க்க டயர் பஞ்சர். சுற்றி பார்த்தார். ஒரு பஞ்சர் கடையில் ஒரு வயதான நபர் அமர்ந்திருந்தார். அவர் கொஞ்சம் காத்திருமா, நான் ஒருவரை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தரை கூப்பிடுறாரு. பஞ்சர் பழுது பார்ப்பவர் வந்தவுடனே அவர் வாயில் முகமூடி அணிந்திருந்தார். அவர் தீபிகாவிடம் எதையோ மறைத்தார். தீபிகா முகமூடியை அகற்றும்படி கூறினாள். ஆனால் அவன் சம்மதிக்கவில்லை. தீபிகா சற்று குரலை உயர்த்தி அழுத்தம் கொடுத்த பொழுது அந்த தொழிலாளி முகமூடியை கழட்டினார். அவரை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார் தீபிகா. அவர் வேறு யாரும் கிடையாது, அவளுடைய கணவர். இது எப்படி நடக்கும் என்று தீபிகா அதிர்ச்சி அடைந்தார். அந்த சமயத்தில் ஒரு குளிர்ந்த காற்று வீசியது. மழை துளிகள் விழுந்தது. சுபம் கண்ணீர் கலந்த குரலோடு நடந்ததை சொல்ல ஆரம்பித்தார். தீபிகா கண்ணீர் விட்டு கொண்டு அவருடைய கையை பிடித்து அழ ஆரம்பிச்சாங்க.
அப்ப சுபம் அழுதபடி சொன்னாரு, உன்னை நான் இன்னும் நேசிக்கிறேன், ஆனா உன்னை போல ஒரு கலெக்டர் என்ன மாதிரி படிக்காதவன் கூட இருந்தா மக்கள் என்ன நினைப்பாங்கன்னு பயமா இருந்துச்சு. அதனாலதான் விலகியே இருந்துட்டேன். நான் இருந்துட்டேன்னு நாடகம் போட்டேன். ஆனா என் இதயத்துல எப்பவுமே நீங்க தான். அதற்கு தீபிகா, நீ இல்லாம என்னால மூச்சு கூட விட முடியல, தற்கொலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு கூட பல முறை நினைச்சேன் என்று கூறி அழ ஆரம்பித்தாள். இதை கேட்டதும் இரண்டு பேரின் கண்களிலும் கண்ணீர். இதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் கலெக்டர் மேடம் ஒரு அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாங்க. நண்பர்களே, இது ஒரு உண்மை சம்பவம். இதிலிருந்து நாம என்ன கத்துக்கணும் தெரியுமா? உண்மையான காதலை. நீங்களும் இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.